செம்மா வேலையெல்லாம் முடிச்சாச்சு, இனி படுத்து உறங்க வேண்டியதான். பாவம் என் பிள்ளை பாம்போல படுத்து கிடக்கா. நாளைக்கு ஆஸ்பத்திரியை கூட்டிகிட்டு போய் காட்டணும். ஏம்மா அப்பனே முருகா. ஐயோ நமக்கு வேற மைண்ட் அங்கே போகுதே. இவன் என்ன இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா? நான் இவளை நம்ம ரூமுக்கு கூட்டிட்டு போய் தூங்க வைக்கணும்ல பார்த்துட்டேனே. இப்போ நான் போய் தனியாக தூங்கணுமோ? இதுக்குதான் தேவையில்லாம தனி ரூம் எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுது. இவ கூட அப்படியே செட்டில் இருந்திருக்கலாம். ஆனாலும் சுபின்னு உனக்கு கொஞ்சம் ஓவர் தான். தனி ரூம் கேட்டல, போய் தூங்கு. இப்போ என்ன செய்யுதுக்கு? நமக்கு வேற பயந்து பயந்து வருதே. இவளை எழுப்பி பார்ப்போம். ஜாபிமா, ஜாபி எந்திரிமா. இவன் என்ன திரும்பி படுத்து திரும்பி தூங்குறா? ஜாபி எந்திரி ஜாபி. நீ யாமல உனக்கு தூங்க விட மாட்டியால? நானே படிச்சுட்டு இப்பதான் வந்து தூங்குனேன், அதுக்குள்ள எழுப்பி விட்டுட்டேன். எம்மாடி மூஞ்சி எதுக்கு ஜாபி அப்படி வச்சிருக்க? என்ன யாமனே உனக்கு, நான் இப்பந்தான் நீ தூங்குனேன், நீ வந்து எழுப்பி விட்டுட்ட. இல்ல ஜாபிமா, தனியா தூங்குனியா? உனக்கு பயமா இருக்கோ என்னமோன்னு அண்ணன் உன் துணைக்கு தூங்கலான்னு வந்தேன். யாரு நீ எனக்கு துணைக்கு தூங்கலான்னு வந்தியா? எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது, உனக்கு பயமா இருக்கு, அதான் நீங்க வந்து படுக்கிறதுக்கு வந்திருக்கேன். ஜாபி அண்ணனை பத்தி அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நான் உன் மேல பாசத்துல தான் உன் கூட இங்கே தூங்கலான்னு வந்திருக்கேன். ஆ நான் நம்பிட்டேன். ஜாபி உண்மையிலே ஜாபி இல்லை, என் மூஞ்சியை பார்த்து உண்மையை சொல்லி அதுக்கப்புறம் நான் நம்பிட்டேன். கொஞ்சம் பயமா தான் இருக்கு ஜாபி. அண்ணனுக்கு ரூம் வேற ரொம்ப பெருசா இருக்கா, தனியா தூங்க கொஞ்சம் பயமா இருக்கு. இல்லை உனக்கு வெக்கமாவே இல்லையா? நீ என்னை விட பெரிய பையன் தானே, தனியா தூங்குறதுக்கு இப்படி பயப்படுத? ஜாபிமா அந்த வீட்டில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹாலில் தானே படுப்போம், அதனால இந்த வீட்டில் தனியா ரூம்ல படுக்க பயமா இருக்கு ஜாபி. என்ன எதுக்குன்னு பயப்படுத? இங்க அக்க பக்கத்துல வீடெல்லாம் இருக்கு, உன்னை யாரும் வந்து பிடிச்சிட்டுலாம் போக மாட்டாங்க, போய் படு. ஆனா சோபிமா இப்ப பேய் வந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். ஆனா உன் மூஞ்சியை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. கொஞ்சம் சிரிக்காம இரு. எனக்கு தூக்கம் வருது, போய் படுப்போ. சோபி இந்த கட்டில எனக்கும் கொஞ்சம் இடம் தாய, நான் ஒரு ஓரமா படுத்துட்டு போறேன். முடியாது போ. சோபி ப்ளீஸ் சோபி. சரி ஓகே, எனக்கு கால் அமைச்சு விடு. ஒன்றும் தேவையில்லை, நான் அம்மா ரூம்ல போய் படுத்துக்கேன். ஆ போ போ. நம்ம ஏதாவது உதவி கேட்கலான்னு போனா ரொம்ப தான் பண்ணுவா. மூஞ்சி முகரைய பாரு, மூக்கு கீழே விழுந்துடாம.
அம்மா என்ன தூக்கம் வரும். ம் பாத்ரூம் வேற வருவே, போயிட்டு வருவோம். ஏ அத்தாடி, இது யார் யா பிள்ளைகிட்ட நிற்கிது? என்ன யாரோ இங்கே நின்ன மாதிரி இருந்துச்சே, கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள காணாமல் போச்சே. நமக்கு தோணுன பிரம்மையா என்னன்னு தெரியலையே. சரி நம்ம போய் தண்ணி குடிச்சிட்டு வருவோம். என்ன இந்த வீட்டில் ரெண்டு நாளாக நடக்கிறது ஒன்றுமே சரி கிடையாது. எனக்கு வேற மனசு ஒரு மாதிரியாக இருக்குது. நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஏன் இந்த பிள்ளை யாரு? ஏம்மா ஏம்மா யாரும்மா நீ? நைட்டு நேரத்தில் இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஏம்மா வீட்டுக்குள்ளே எப்படிம்மா வந்தா? திருடியோ? ஏம்மா யாரும்மா நீ? அங்கே திரும்பி பார்த்து ஊ ஊன்னு வச்சிட்டு இருக்க. ஏம்மா திரும்பமா இந்த பக்கம்? ஏம்மா எப்படிம்மா உள்ளே வந்த? என் பொண்ணு எப்படி உள்ளே வந்த? என்ன காணாம போயிடுச்சு, யாரும் தெரியலையே. ஏம்மா எனக்கு வேற ஒரு மாதிரி பயமா இருக்கே. யார் உள்ள வந்தது? இந்த பொண்ணு எப்படி உள்ள வந்துச்சு, எப்படி வெளியே போச்சுன்னே தெரியலையே. சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போடுவோம்.
என்ன இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்குது? என்ன ராணி அக்கா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுதாங்க? அந்த அண்ணன் வேற இல்லையே, என்ன அவசரம் தெரியலையே. சரி எடுத்து பார்ப்போம். ஹலோ ராணி அக்கா, என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஐயே அப்படியா அக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுக்கா, நீங்கள் பேசாமல் போய் படுத்து தூங்குங்க. சரி இருங்க, நான் என்ன வாரேன்.